வணக்கம். ராமேஸ்வரம் பகுதியில் தேசிய மீனவர் சேமிப்பு நிவாரண தொகை மற்றும் மீன்பிடி குறைவு கால நிவாரண தொகை வழங்காமல் நீக்கப்பட்டுள்ள ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மீனவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து தமிழ்நாடு ஏஐடியூசி மீனவ தொழிலாளர் சங்கம் சார்பில் ராமேஸ்வரம் மீன்துறை உதவி இயக்குனர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு அகில இந்திய மீனவர் சங்கத்தின் தேசிய துணைத் தலைவர் சோழர் சி ஆர் செந்தில்வேல் அவர்கள் தலைமை வகித்தார். இந்த போராட்டத்தில் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் கலந்து கொண்டனர். மீன்வளத்துறையின் நிர்வாகத்தை கண்டித்தும் நிவாரண தொகையை விரைந்து வழங்க வேண்டும் என கோரியும் அவர்கள் குரல் எழுப்பினர். இந்த போராட்டத்தில் செந்தில், பாண்டி, தினேஷ்குமார், வடகொரியா அந்தோணி பீட்டர், ஜோதி பாசு, பிச்சை, ஆதித்தன், பூமாரி, லக்ஷ்மி, சண்முககனி, முனீஸ்வரி, லக்ஷ்மி பூமணி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வழங்கிடு, நிவாரண தொகையை வழங்கிடு. காரணம் காட்டாதே, காரணம் காட்டாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, பொய்யான காரணம் சொல்லி மீனவர்களை வஞ்சிக்காதே. ஏழை எளிய வீடு வட்ட மீனவர்களுக்கு குறைவுகால நிவாரணம், சேமிப்பு கால நிவாரணம், மீன்துறை நிர்வாகமே விடுபட்ட மீனவர்களுக்கு நிவாரண தொகையை வழங்கிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஏஐடிசி தொழிற்சங்கம், ஏஐடிசி ஏஐடிசி தொழிற்சங்கம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மிரட்டாதே, மிரட்டாதே. சீர்படுத்த தலையீடு, நிர்வாக சீர்கேட்டை தமிழக அரசை தலையிட்டு நிவாரணத்தை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. விடுபட்ட மீனவர்களுக்கு நிவாரணத்தை வழங்கிடு.
காரணத்தால் மீனவருக்கு நிவாரணம் வழங்கிடு, வழங்கிடு. மீனவருக்கு நிவாரணம்.
ஆயிரத்தி ஐநூறு வாங்கி கொடுத்தேன். இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரம் பேர் வந்து பார்த்தோம்னா இந்த ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு ப்ராப்ளத்தினால நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. அவங்களும் நம்ம எல்லாருக்கும் எழுதி யாருக்கும் எழுதியாச்சு. நம்ம.
கண்டிப்பா அதை தான் சொல்றேன். ஏன்னா பணம் வந்து நம்ம சைடில் மீன்வளத்துறை மூலமா எந்த விதமான நீக்கமும் கிடையாது. இதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க.
இல்ல சார், எல்லாருக்குமே இருந்து நீங்க சொல்ற காரணம் இருக்குல்ல, எல்லாருக்குமே இருந்துமே ஏறல.
ம்
ஸ்மார்ட் கார்டு இருக்கு, எல்லாமே இருக்கு.
யாருக்கு ஏறல அந்த லிஸ்ட்டை கூட வாங்க.
மூவாயிரம் ரூபாய் பணம் இருக்கு, ஆயிரத்தி ரூபாய் ஏறல.
அதைத்தான் சொல்றேன். அந்த லிஸ்ட் பிரகாரம் இருக்கக்கூடியவங்களை கொண்டு வாங்க, அதை நான் சரி பண்ணி தரேன். அது என் கையில இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம அரசாங்கத்துல இருக்கு. இது என்னுடைய விஷயத்துல இருக்கு. ஏன்னா ஃபண்டு ஏன் என்கிட்ட இருக்குது. அந்த ஆயிரத்தி ஐநூறு யாருக்கு ஏறலையோ, மூவாயிரத்தி ஐநூறு யாருக்கு ஏறலையோ, அந்த மாதிரி ஆட்களை என்கிட்ட வந்து அதுதான் யாருன்னு எனக்கு லிஸ்ட் கொடுத்தாதானே.
இல்ல சார், இந்த இது பூரா இந்த ஃபீட்பேக் இல்ல, இந்த ஃபீட்பேக் பூரா கொடுத்துட்டாங்களே சார், கொடுத்து ஏறாது சார்.
இப்ப இதை நீங்க வந்து சொல்றீங்க எனக்கு இத்தனை பேருக்கு ஏறல, இத்தனை பேருக்கு ஏறலன்னு. அத்தனை பேருன்றது நேம் லிஸ்ட் இருந்தா தானே அவங்களுக்கு நான் பணம் ஏற்ற முடியும்.
சார், பதினாலு வருஷம் ஏறிட்டு இருக்கு.
ம் அதைத்தான் இப்ப நான் சொன்னேன்.
இந்த வருஷம் மட்டும் நிப்பாட்டி இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
அதைத்தான் இப்ப நான் சொன்னேன். என்ன சொன்னேன் உங்களுக்கு?
ஆ?
அதைத்தான் உங்களுக்கு தகவல் சொல்றேன் நான்.
அப்பாவி மீனவர்களை வந்து ஏமாத்துறிய.
யாரு நம்மளா?
ஏ நீங்க தான் ஏமாத்துறிய.
ம் சரி சரி.
ஆ, ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கண்டிப்பா ஏறணும்ல.
ம்
அதெல்லாம் என்ன லிஸ்டா?
அதுதான் எத்தனை பேர்த்துக்கு ஏறல, யாருக்கு ஏறலன்னு சொன்னா தானே நான் நடவடிக்கை எடுக்க முடியும்.
பது
நீங்க வெறுமனையா ஒரு இருநூறு பேர் இருநூறு வெறுமனையா இருநூறு பேர்
எனக்கே படி ஏறல. பதினாலு வருஷம் வாங்கியிருக்கேன். பதினாலு வருஷம்
சரி
இவருக்கு ஆயிரத்தி ரூபாய் பணம் ஏறல.
சரி, எனக்கு மொத்தமா தான் இதெல்லாம் சொல்லாம யார் யாருக்கு வரல, எந்தெந்த சொசைட்டி எத்தனை நபர்கள் வரலன்னு லிஸ்டா கொடுத்தாதான்
சார். என்னென்ன இருபத்தெட்டு
அதுதாம்மா நான் இப்ப சொல்லிட்டேன்.
என்னென்ன இருபத்தெட்டு டைமண்ட் சொசைட்டி
ஒரு ஒரு ஆளா சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நான் ஒரு ஒரு ஆளா பார்க்க மாட்டேன். இப்ப நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க இல்லையா? கையில எனக்கு இத்தனை உங்களுக்கு மூவாயிரம் பேருக்கு ஏன் ஏறலன்னு சொல்லிட்டேன்.
ஏன் கேக்குறீங்க? நீங்க சொசைட்டி கேளுங்க. சொசைட்டி இருக்காங்க, சொசைட்டி தலைவர், சொசைட்டி மெம்பரு, அவங்கள்ட்ட கேளுங்க.
நிரந்தர முன்னுரிமை இருக்கிறவங்க இந்த மாதிரி என்னம்மா?
உங்களுக்கு நிப்பாட்டிருக்காங்க சார்.
சொசைட்டி தலைவர் இப்ப எஸ்ஏ பண்றதுல இருக்குல்ல.
சரி, நீங்க வாங்க பேசுவோம்.
உங்களுக்கு பேனல் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு உங்களுக்கு அவங்கள்ட்ட யார்
செக் பண்ணிட்டு நான் சொல்றேன்.
கேளுங்க, தலைவர் சொல்லணும்.
ம் ம்
கேளுங்க, அவங்கள்ட்ட கேளுங்க.
தலைவர் எங்க? தலைவர் தான் கிடையாதுங்க.
தலைவரெல்லாம் நான் கேட்கல, நான் தலைவரெல்லாம் கேட்கல,
நீங்க டைரக்டா
எஸ்ஏ
நான் உங்களை தான் கேட்கிறேன்.
வாங்குறீங்களா?
நான் தலைவரெல்லாம் கேட்கல.
இல்ல நிப்பாட்டான்னு சொல்றீங்க, நீங்க டைரக்டா வாங்குறீங்களா சார்?
நான் யாருக்கு வரலன்றத நீங்க என்கிட்ட சொன்னாதான் சொல்லணும். நான் தலைவர்கிட்ட போய் நான் கேளு நான் சொல்லவே இல்லையே.
இல்ல சார், எஸ்ஓ தானே சார் யாரா இருக்கிறாங்க என்னன்னு
லிஸ்ட் அவருக்கு தான் இருக்கு, டைமண்ட் தான் இருக்கு.
நான் அவன்கிட்ட யாரு யாரு சொன்னா?
மாமன் பூரா
சரி, நீங்க உங்களுக்கு ஏறலைன்னா எனக்கு லிஸ்டோட வாங்க, நான் உங்களுக்கு சொல்லி நான் தரேன் வாங்க.
லிஸ்ட் அன்னைக்கு கொடுத்தோம்ல,
எந்த தலைவர்னு
அதை விட்டுட்டு
அன்னைக்கு அன்னைக்கு கொடுத்தாச்சுல, அன்னைக்கு
சார், சொசைட்டி தலைவர்கிட்ட சொன்னீங்கன்னா
சொசைட்டி தலைவர்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும்
கொடுத்தாச்சு தானே.
ஒரு மணி நேரத்துல கொடுத்துருக்கோம்.
எஸ்ஓ தான் பொறுப்பு.
எத்தனை பத்து தடவை கொடுக்கவா?
சரியா? எல்லாத்துக்கும் தனி அலுவலர் தான் பொறுப்பு, தலைவர் அலுவலர்லாம் கிடையாது.
அன்னைக்கு கொடுத்துட்டான். ஏற்கனவே கொடுத்துட்டேன்.
சரியா? நீங்க வாங்க, உள்ள வந்து பேசுங்க. எதுவும் தர லிஸ்டே இல்லாம நான் யாருக்கு ஏறல ஏறலன்னு சொன்னா எப்படி வாங்க.
பதினாலு வருஷம் வாங்கிட்டு வந்துருக்கு.